Vidyasree Subramaniam, Thought for the Day. இந்த கதையை நான் நிறைய என்னோட ஸ்பீச்சஸில் பேசியிருக்கேன். பட் ஸ்டில் நான் இன்னும் இந்த கதையை உங்களுக்கு வந்து ஒரு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் ரொம்ப ரசித்த கதை இது. ஆக்சுவலி ஒரு மூணு பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. அந்த மூணு பேரும் வந்து லன்ச் டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தோட சாப்பிட மாட்டாங்க. இவங்க வந்து மாடிக்கு போய் தனியாக உட்காந்து தான் சாப்பிடுவாங்க, மித்தவங்களோட சாப்பிட மாட்டாங்க. ஸோ எப்பொழுதுமே லன்ச் டைம் ஆனே இவங்க மொட்டை மாடிக்கு போகிறாங்க. ஸோ மொட்டை மாடிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து டிஃபன் பாக்ஸ் திறக்கிறாரு. டிஃபன் பாக்ஸ் திறக்கும்போது இட்லியும் பொடியும் இருக்குது. இவர் வந்து சலிச்சுக்கிறாரு, என்னமோ டெய்லி இட்லியும் பொடியும் தான் வருது அப்படிங்கிறாரு. அடுத்த ஆள் திறக்கிறாரு, அதில் வந்து பூரியும் மசாலும் இருக்குது. பூரியும் மசால் பார்த்துட்டு ரொம்ப சலிப்பாயிருது, என்னடா எப்போ பார்த்தாலும் பூரி மசால் அப்படின்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மூணாவது ஆள் சொல்கிறாரு, ஆமாம் என் தலையெழுத்து டெய்லி தயிர் சாதம் தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஃபஸ்ட் ஆள் சொல்கிறாரு, நான் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் பதினேழு வருஷமாக வேலை செய்கிறேன், பதினேழு வருஷமாக நான் இட்லியும் பொடியும் தான் கொண்டு வரேன், எனக்கு என்னடா இப்படி இருக்கேன்னு இன்னைக்கு ரொம்ப கோபமாக வருது அப்படிங்கிறாரு. ரெண்டாவது சொல்கிறாரு, நீ நாள் பதினேழு வருஷம், நான் வந்து பத்தொம்போது வருஷமாக வேலை செய்கிறேன், பத்தொம்போது வருஷமாகவும் நான் இதே தான் வந்து பூரியும் மசாலும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மூணாவது ஆள் சொல்கிறாரு, நீங்களாம் என்ன பதினேழு வருஷம் பத்தொம்பது வருஷம், நான் இருபத்தி மூணு வருஷமாக இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன், இருபத்தி மூணு வருஷமாகவும் நான் இதே தயிர் சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இவங்க வந்து என்ன இப்படி வாழ்க்கை இப்படி இருக்கே, ஒரு மாற்றம் வேணுமா இல்லையா, நாளைக்கு மட்டும் நான் வந்து திறந்து பார்க்கும்போது இதே இட்லியும் பொடியும் இருந்ததுன்னா நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. உடனே அவங்க ரெண்டு மித்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஆமாம் நாளைக்கு எனக்கும் பூரி மசால் வந்தது, அவர் சொல்கிறாரு எனக்கு தயிர் சாதம் வந்தது, இதே சாப்பாடு வந்து நம்ம நானும் உன்னோட சேர்ந்து எல்லாரும் சூசைட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் எல்லாம் மொட்டை மாடிக்கு வராங்க. அதே மாதிரி டிஃபனை திறக்கிறாங்க. இவங்களுக்கும் ஆர்வமாக இருக்குது, டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்குன்னு தெரியல அப்படின்னு திறந்து பார்த்தா மொதல் ஆள் டிஃபன் டிஃபன் பாக்ஸ் திறந்து பார்த்தா உள்ளே இருந்ததுன்னு நினைக்கிறீங்க, உள்ளே வந்து அதே இட்லி பொடி இருந்துச்சு. ரெண்டாவது ஆள் திறக்கிறாரு, அதே பூரி மசாலா இருந்துச்சு. மூணாவது நாள் திறக்கிறாரு, அதே தயிர் சாதம் இருந்துச்சு. சரி, இன்னமே வாழ்க்கையில் மாற்றமே வரப்போகிறது இல்லை, இன்னும் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே முடிவு பண்ணி மேலேருந்து எட்டி குதிச்சிடுறாங்க. எட்டி குதிச்சு சூசைட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி எட்டி குதிச்சிடுறாங்க. எட்டி குதிச்சவங்க யாருக்குமே எதுவும் ஆகலை. ஆனால் ஒருத்தருக்கு வந்து கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு, இடுப்பு உடஞ்சிருச்சு, இப்படி எல்லாமே ஃப்ராக்சர்லாம் ஆயிடுது. இவங்களை மூணு பேர்த்தையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. மூணு பேர்த்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோடனே அவங்க மூணு மனைவிகளும் அவங்கள பார்க்க வந்துட்டு ஒரே அழுக, இன்னும் இப்படி பண்ணிட்டாரே, இப்படி பண்ணியிருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு மூணு பேரும் லபோ திபோன்னு அடிச்சுக்கிறாங்க. பயங்கர அழுக. அழுதுட்டு அப்புறம் மூணு பேரும் வெளியில வந்து பேசிக்கிறாங்க. இந்த இட்லி கொண்டு வருவார்ல அந்த மனைவி சொல்லுதான், இந்த மனுஷன் இந்த இட்லி பொடி பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நான் வந்து வேற சமையல் செஞ்சிருப்பேனே, இந்த ஆள் டெய்லி வந்து டிஃபனை வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுட்டு, நான் டெய்லி கேட்பேன் எப்படி இருந்ததுன்னு கேட்பேன், அவன் வந்து நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீ பாரு நான் டிஃபன் பாக்ஸை கம்ப்ளீட்டாக சாப்பிட்டேன்னு எவ்ரிடே சொல்லுவான். இந்த ஆளுக்கு இதுதான் பிடிக்குதுன்னு நினச்சிட்டு நானும் டெய்லி வேறு சாப்பாடு சாப்பிடாம டெய்லி நானும் இட்லி சாப்பிட்டு பதினேழு வருஷமாக என்னோடய வாழ்க்கையை நான் நொந்து போயிருக்கேன், இவனுக்கு இது பிடிக்கலன்னு தெரிஞ்சால் நான் எப்பயோ மாற்றிருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ரெண்டாவது ஆளோட அந்த இட்லி அந்த மீன் அந்த பூரி மசால் கொண்டவரோட மனைவி சொல்லுது, சே இந்த மனுஷனுக்கு இந்த பிடிக்கலன்னு தெரிஞ்சா இவர் அட்லீஸ்ட் இவரோட டிஃபன் பாக்ஸ் அந்த இட்லிக்காருக்கு கொடுத்துருக்கலாம்ல, இவங்க ரெண்டு பேரும் மாற்றினாலும் சாப்பிட்ருக்கலாம்ல, அது கூட இந்த ஆளுக்கு தெரியாதா, நான் கொடுத்த டிஃபன் பாக்ஸாக சாப்பிடணுமா, இவருக்கு பிடிக்கலன்னா அவர் இட்லி கூட வாங்கி சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு அந்த மனைவி சொல்லிச்சான். அப்போ மூணாவது ஆளோட மனைவி சொல்லிச்சான், அடக்கருமத்தை, இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, இருபத்தி மூணு வருஷமா இந்த மாலு அந்த ஆளுக்கு என்ன வேணுமோ அதைத்தான் அவன் தான் சமைச்சு கொண்டு வரான், அந்த ஆள் வந்து தனக்கு தயிர் சாதம் வேணும்னு அவன் தான் டெய்லி சமைச்சு தானே கொண்டு வராப்புல, இதில் எனக்கு அவனுக்கு தயிர் சாதம் பிடிக்காதுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சொன்னோடனே இவங்க வந்து பேசிக்கிறாங்க, இப்படி ஒரு முட்டாளை கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம், இப்படி ஒரு மூளை இல்லாத ஆளை கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்னு மூணு பேரும் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. நம்ம இந்த கதை வந்து நம்மாழ்வார் வந்து ஒரு மீட்டிங்கில் சொன்ன கதை, அந்த கதையை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன நினைக்கிறோன்னா, இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு, இதுதான் வாக்கப்பட்டிருக்கோம், இதுதான் நமக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறோம். ஒரு மாற்றி பண்ணால் ஒரு எண்ணங்கள் மாற்றிக்கலாம், ஒரு மாற்றி பண்ணால் எவ்வளோ விஷயங்கள் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றத்தை ஏர் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லாமல் நம்ம இதுதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி வாழாமல் ஒரு சின்ன மாற்றம் பெரிய விஷயத்துக்கு வழிவகுக்கும்னு சொல்லிட்டு தயவுசெய்து நம்ம வாழ்க்கையில் புரிஞ்சுக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோடய வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? இந்த நாள் மட்டும் இல்லாமல் எந்த நாளுமே மாற்றத்தை நினச்சி, மாற்றம் வேணும்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையில் மாற்ற மாற்ற எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக வரும். ஓகேயா? இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க என்னோடய வாழ்த்துக்கள்.